நல்லதோ கெட்டதோ நமக்குன்னு யாரும் இல்லப்பா. விழுந்தாலும் சரி, எழுந்தாலும் சரி, அழுதாலும் சரி, புரண்டாலும் சரி, நமக்கு நம்ம தான் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுகிட்ட துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் உங்களால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நம்ம மட்டும் எப்பயும் ஒரு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இன்னைக்கு என்ன நாளைக்கு என்ன இப்படி எதிர்பார்ப்போடையே வாழ்க்கை உருளுது. இன்னும் சில நேரங்கள்ல முடியல சாமி, என்னால முடியல, இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு கூட தோணும். ஆனா நம்மளால அந்த மாதிரி விட்டுட்டு போக முடியுமா? விட்டுட்டு போயிட்டா அவங்க கஷ்டப்படுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க, அது சரி இருக்காது, இது சரி இருக்காது. இந்த நினப்பு மட்டும் நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நேரம் காலம் பார்க்காம உழைக்கிறோம். அது என்ன பண்றது, இது என்ன பண்றது, பல விதமான யோசனையில தட்டு தடுமாறி ஊசலாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. கையில் இருக்கக்கூடிய தராசு போல நல்லதுக்கு தான் நம்ம பாடு வைக்கிறோம். ஆனா நமக்கு எதுவும் நல்லது நடக்கிறது கிடையாது. சோ இந்த சூழ்நிலை எப்பயாச்சும் மாறுமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புக்கு இப்ப குரு பகவான் உங்களுக்கு துணை வர்றாரு. இப்ப துலாம் ராசி யோசிக்கிறது ஒண்ணுதான். அது எப்படிமா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தேவர்களுடைய குரு, என்னுடைய அதிபதி சுக்கிரன், ரெண்டு பேருக்கு தான் ஆகாது இல்ல. துலாம் ராசி என எனக்கு போயிட்டு குரு பகவான் எப்படிமா நல்லது பண்ணுவாரு, பண்றாரே. இப்ப பொதுவா ஜோதிட ரீதியா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து 10ல குரு வராரு, 10ஆம் இடத்துல குரு வராரு அப்படின்னாவே பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படிங்கிறது உண்மைதான். நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். ஆனா என்ன ஆகுமோ ஏதாகுமோலாம் நீங்க பயப்பட வேணாம். இந்த குரு வந்து சாதாரண குரு பயிற்சியா 10ல வந்து உட்காரல, அதிசார குரு பயிற்சியா வராரு. இதனால வரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கொடுக்க தான் வராரு. சோ அதிர்ஷ்டத்தை கொடுக்க வரக்கூடியவரு வேகமாகவும் செயல்படுறாரு. குரு பயிற்சி ஒரு வருட காலத்துக்கு மெதுவா நகரக்கூடிய, மெதுவா பலன் தரக்கூடிய அமைப்பு. ஆனா இந்த அதிசார குருங்கிறது வேகமா, அதாவது ஒட்டுமொத்தம் ஒரு வருஷத்துல தரக்கூடிய பலன்களை உடனடியா 10 மடங்கு வேகமா தரக்கூடியது, 10 மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது தான் இந்த அதிசார பயிற்சி. சோ அந்த வகையில நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். பல விதத்துல இந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதையே செய்ய போறாரு, நல்லதையே தர போறாரு. இப்போ எடுத்த காரியத்தை முடிக்கும் வரையிலும் ஓயாது உழைக்கும் பண்பினை உடைய துலாம் ராசிக்காரங்களே, இப்போ குரு பகவான் சாதகமாகவே 9ஆம் வீட்டுல சஞ்சரிக்கிறார். பாக்கிய குரு உங்களுக்கு பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கார். இந்த 10ஆம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த அமைப்புங்கிறது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதுக்கு அப்படியே நேர்மாறா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்ப அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? கடந்த காலங்கள்ல நீங்க சந்தித்த மன கஷ்டம் என்ன, பிரச்சனை என்ன, தொழில் தடைகள் என்ன, குடும்ப உறவுகள் இருந்த குறைகள் என்ன, அனைத்தும் இப்ப மறைந்து உங்க வாழ்க்கையில ஒளி, அமைதி மற்றும் வளம் நிரம்ப போகுது. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கான இந்த குரு பயிற்சி உயிரின் சக்தியையும் மனசினுடைய அமைதியையும் வாழ்க்கையின் வளத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு அருமையான நேரம். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை சொல்லட்டுமா? தொழில் ரீதியா, கல்வி ரீதியா முன்னேற்றம், உத்தியோக ரீதியா முன்னேற்றம், குடும்ப உறவுகள் நலமா இருக்கும், உடல்நலம் சிறப்பா இருக்கும், மன அமைதி கிடைக்கும், பொருளாதாரத்துல வளர்ச்சி உண்டு, பணவரவு உறுதியா கிடைக்கும், காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சிறப்பா அமையும், ஆன்மீக உயர்வு, ஆன்மீக சக்தி மேம்பாடு அடையுது. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த வீடியோ முழுவதுமே உங்களுக்கான இந்த குரு பயிற்சி தரக்கூடிய அமைப்புகள், பரிகாரங்கள், கோயில் வழிபாடு, நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய வழிமுறைகள், மந்திரங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், நிறங்கள், திசைகள் வரைக்கும் சொல்ல போறேன். ஸோ இந்த அதிசார பயிற்சிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி. உங்க மனசை திறந்து வச்சுக்கோங்க, மனசுல நம்பிக்கையோட கவனமா கேளுங்க. இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச வரைக்கும் கவனமா பாருங்க. உங்க வாழ்க்கையில புதிய ஒளி, புதிய ஆரோக்கியம் மற்றும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து வரப்போகுது. ஓகேவா? இப்போ பொதுவாகவே நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணம். நம்ம கூட வந்து விளையாட்டா சொல்லுவோம், இல்ல கோவத்துல கூட சொல்லுவோம், என்ன கிரகமோ எனக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி, கிரகங்களுடைய சேர்க்கை, இதெல்லாம் நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்குது. இந்த இடத்துல துலாம் ராசி கடந்த கால கஷ்டங்களை மறைக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான், அதாவது நவகிரகங்களே அதிக மதிப்பெண்கள் உயர்வான ஃபர்ஸ்ட் ரேங்க்பா இவரு அப்படின்னு சொல்ற மாதிரி 9 பேர்ல முதல் இடத்துல இருக்கக்கூடியவர் முழு சுபகரகன்னு பெயர் எடுத்த மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குருவாழ துலாம் ராசியுடைய வாழ்க்கை துள்ளலாக போகுது, துன்பங்கள் விலக போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சியின் காரணமா. இப்ப இது நாள் வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு தடையா வந்தாங்க, இப்ப உங்களுக்கு முன்னேற்றத்துக்காக வரப்போறாங்க. ஓகேவா? இந்த பயிற்சி உங்க வாழ்க்கையில புதிய ஒளியை கொண்டு வர போகுது. கிரகங்களுடைய நிலைகள், அவங்களுடைய கோணங்கள், உங்களுடைய மனசை, உடலை, தொழிலை, குடும்பத்தை, உத்தியோகத்தை எல்லாத்தையுமே சாதகமாகவும் மாத்தும், பாதகமாகவும் மாத்தும். கடந்த காலங்கள் எல்லாமே நமக்கு பாதகம் தான், அதை மறுக்க முடியாது. ஆனா குருவுடைய இந்த பயிற்சிங்கிறது அனைத்து பாதைகளையும், அனைத்து கஷ்டங்களையும், அனைத்து சிக்கல்களையும் சரி செய்து உடைய முயற்சிகளுக்கு வெற்றியை உறுதியாக தரப்போகுது. கடந்த கால கஷ்டம் என்ன? உங்க வாழ்க்கையில இதுதான் பிரச்சனை சொல்ல முடியாத அளவுக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனை. எங்க போனாலும் தடை, தாமதம், சிக்கல், குறிப்பா பண பிரச்சனை பல விதங்கள்ல நம்மளை வந்து தொல்லை பண்ணியாச்சு. கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது. இன்னைக்கு சம்பாதிச்சா நாளைக்கு நம்ம கையில இல்ல. ஏன் இன்னைக்கு பொழுதே நம்ம கையில இருக்க மாட்டேங்குது? இப்போ அந்த தடைகள் குருவின் அருளால மெல்ல மெல்ல குறையுது. உடைய மனசுல அமைதியும் நம்பிக்கையும் வரப்போகுது. கடந்த கால கஷ்டங்கள் இந்த குருவுடைய அதிசார பயிற்சியால மறைய போகுது. அதே போல துலாம் ராசிக்காரங்க ஒருவேளை தொழில் பண்றீங்க, வேலை பார்க்குறீங்க, இல்ல படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் தாங்க. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நோயாளிகளுடைய நம்பிக்கை அதிகமாகும், தொழில முன்னேற்றம். இதுல துலாம் ராசிக்காரங்க கலைத்துறையில இருந்தா பேரு புகழோட உச்சத்துக்கு போக போறீங்க. அதே போல துலாம் ராசி அரசியல்வாதிகள், மக்கள்கிட்ட ஆதரவு, நல்ல முடிவுகள் கிடைக்கும், வாழ்க்கையில நிலைத்த வருமானம், நீடித்த பேரு புகழ். விவசாயிகளுக்கு பயிர்ல நல்ல வளர்ச்சி, வருமான உயர்வு, நிலைத்த எதிர்காலம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல வெற்றி. இருந்தாலும் எதை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமா செய்யுங்க. உயர்கல்விக்கான வாய்ப்பு இருக்கு. போட்டித் தேர்வுகள் வெற்றி கொடுக்கும். அதே போல தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, நல்ல முன்னேற்றம். பங்கு சந்தையில நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய வாய்ப்புகள் வருதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரப்போகுது. துலாம் ராசிக்காரங்களே, இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கு எதுக்குமே அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, முழுமையான பலன் கிடைச்சிருக்காது. இப்போ உங்களுடைய முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். எதிரிங்க உடைய சக்தியை பார்த்து மிரளுவாங்க, அவங்கள அழகா தட்டி விடுவீங்க. அதே போல துலாம் ராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு, ஆண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வேலையில வளர்ச்சி, பதவி உயர்வு, தொழில் செய்தீங்க அப்படின்னாக்கா சிறப்பான முன்னேற்றம், பொருளாதாரத்துல உயர்வான நிலை உறுதிங்க. பெண்களுக்கு திருமணம் உறுதி, குடும்ப அமைதி உண்டாகுது, தொழில முன்னேற்றம், மன அமைதி கண்டிப்பா உண்டு. உடைய உள்ளம் சார்ந்த சக்தி மீண்டும் உயிர் பெறுதுங்க. உங்க வாழ்க்கைய புதுசா நல்ல ஒளியோட மலரப்போகுது. சொல்லப்போனா துலாம் ராசி மறுபிறவி எடுக்கக்கூடிய காலம் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒட்டு மொத்தமா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியானா எப்படி ஒரு இரவுல அது போலதான். அதே போல காதல், திருமணம், குடும்பம், குழந்தைகள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரிதல் இருக்கு, பாசம் அதிகமாகுது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் எல்லாமே நிலை பெறுதுங்க, பழைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வருது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் செழிப்பு, அவங்களால உங்களுக்கு பெருமை உண்டுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கு. இதோட குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு உறவுகள்ல நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பிரிஞ்சு போனவங்க, சண்டை போட்டவங்க எல்லாருமே இப்போ ஒண்ணு சேரக்கூடிய நேரம். அதே போல உடல் நலம், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தெம்பு அதிகமாகுது, நோய் குறையுது, மன அமைதி, குறிப்பா வந்து மன அழுத்தம் இல்லாம போகுது.
தினசரி நீங்க உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்துக்கு செய்ய வேண்டிய விஷயம், சத்தான உணவு எடுத்துக்கணும், நல்லா தூங்கணும், உடற்பயிற்சி செய்யணும், மனசை வந்து அமைதியா வச்சுக்கோங்க, தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இது வந்து உடைய உடலையும் சரி மனசையும் சரி குருவின் அருளால பரிசுத்தமாக்கும். அதே போல பொருளாதாரம் மற்றும் பணவரவு, வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நிலைத்த தன்மை, வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் கையில இருக்கக்கூடிய பணத்தை பாதுகாப்பான மற்றும் பலனுள்ள முதலீடுகளை பார்த்து பண்ணுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட நல்ல வளர்ச்சி இருக்கு, புதிய வாய்ப்புகள் வரும், தொழில் சிறப்பா இருக்கும். கூலி வேலை செய்றீங்க இல்ல விவசாயம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிலைத்த வருமானத்துக்கு வழி உண்டு. ஸோ உங்களுக்கு பணவரவுங்கிறது அதிகமாகுது. பொருளாதார நிலையில நல்ல முறையில மேம்பாடை பார்க்க போறீங்க. ஸோ இது வரைக்கும் குரு பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் கோவில் வழிபாடு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வீட்டுல செய்யக்கூடியது தினமும் காலையில 5 to 7 மணிக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாக நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல கோயில் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பகவான் வழிபாடு, அதே போல புதன் பகவான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதே போல அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குரு வேதாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. ஸோ இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ முடிவா என்ன சொல்றேன் அப்படின்னா, துலாம் ராசிக்காரங்க பல வருஷங்களா நீங்க சந்திச்ச தடைகள், மன கஷ்டம் எல்லாமே குருவின் அருளால மறைந்து வாழ்க்கை முழுமையா மாற்றம் பெற போகுது. உங்க வாழ்க்கை இப்பதாங்க வளரப்போகுது. சொல்லப்போனா துலாம் ராசிக்காரங்க இப்போ உங்க வாழ்க்கையில அமைதி, நம்பிக்கை, தெய்வ அருள் நிரம்ப போகுது. உடைய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப ரீதியா, வேலை ரீதியா நம்பிக்கை வருது. உடலும் மனசும் தெம்பா இருக்குது. குருவின் அருள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வலுவை சேர்க்குது. உங்க வாழ்க்கையினுடைய எழுச்சி காலம்னு இந்த நேரத்தை சொல்லலாம். உங்க வாழ்க்கையில புதிய ஒளி பொழியும் காலம்னு சொல்லலாம். உங்க மனசு அமைதிக்கும் நம்பிக்கைக்கும் ஆன்மீக சக்தி நிரம்புதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா 100க்கு 100% சொல்றேன். உங்க மனசுல என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ, என்ன வேண்டுதல் இருக்கோ, அது தொழிலா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல குழந்தை பாக்கியமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், சொத்துக்களா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், சகல விதங்கள்லயும் சௌபாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புல குரு உட்கார்றார். இது நாள் வரைக்கும் இருந்த எந்த ஒரு கஷ்டமும் இப்போ உங்க முன்னாடி நிக்காது. உங்களை ஒதுக்குனவங்க, ஓரம் கட்டினவங்க, உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசினவங்க, நீங்களா ஒரு ஆளான்னு ஒதுக்கி வச்சவங்களா இப்போ உங்ககிட்ட வந்து சலாம் போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு துலாம் ராசிய குரு பகவான் தூக்கி பிடிக்கிறார்.
வா தம்பி, நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, எல்லாருக்கும் நீ இருக்க, உனக்குன்னு யாரும் இல்ல, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு குரு பகவான் துலாம் ராசியுடைய கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டார். இப்போ நம்மளும் அவர் கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அவர் தரக்கூடிய வாய்ப்புகளை நமக்காக நம்ம பயன்படுத்தணும். இதுல குரு பகவான் இன்னும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமா மாத்துறாருங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, இந்த மனுஷங்கன்ற போர்வையில எந்த மிருகங்கள் உங்களை சூழ்ந்து இருக்கு, யார் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தாங்க, இப்படி எல்லாத்தையும் வந்து புரிய வச்சிருவார். இது நாள் வரைக்கும் உங்க கண்ணுல வந்துட்டு கண்ணீர் வந்திருக்கும். ஆனா இனி நீங்க வடிச்ச கண்ணீருக்கான பதில் தான் கிடைக்க போகுது. ஓகேவா? சொல்ல போனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அடுத்து ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு செழிப்பா வச்சுக்க போகுது. இந்த பெயர்ச்சிங்கிறது உங்களை உள்ளார்ந்த பாசத்தை மீண்டும் உயிர்ப்பிக்குது. இதோட எல்லாத்துக்கும் மேலைங்க மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். சுபகாரிய தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு வீடு தேடி நல்ல செய்தி கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். கல்வியில நல்ல முன்னேற்றம் வரும். தேர்வுகள்ல சிறப்பான மதிப்பெண் எடுப்பீங்க. தடம் பதிப்பீங்க. சொந்த வீடு கனவு நனவாகுது. வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகுது. வண்டி, வாகனம், ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையாத சொத்துக்கள் சேர்க்கை இருக்கு. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் வருது. தொழில் இந்த தடைகள் விலகுது. வருமானம் பெருகுது. மனக்கவலைகள் நீங்குது. வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. அதே போல வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால ஆதாயம் உண்டு. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுது. இது ஒட்டுமொத்தமா சொல்ல போனா உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொற்காலம்னு சொல்லலாம். இந்த வாய்ப்பு மட்டும் தவற விட்டுறாதீங்க. இதோட நீங்க கோயில செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் சொல்றேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சா மஞ்சள் வஸ்திரம் வாங்கி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அந்த அம்மனுக்கு சாற்றி அந்த அம்மனுடைய பூஜைகள்ல கலந்துக்கிட்டு அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதோட நீண்ட நாட்களாக இழுபறியில இருந்த ஏதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தா அது சாதகமா முடியும். தொழில்ல எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். தொழில்ல எதிரிகள், போட்டியாளர்களா இருக்காங்க இல்லையா, அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி ஓடுவாங்க, உங்களை சமாளிக்க முடியாது. அதே போல நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வருமான ஆதாரங்கள் விரிவடையுது. நிதி ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தங்கம், ஆபரணங்கள் சேரும். புதிய முதலீடுகள் குறித்து சிந்திக்க போறீங்க. ஆனா நிதானமா செயல்படுறது நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். செலவினங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது மேம்பட போகுது. குடும்ப விஷயங்கள்ல அமைதியான சூழ்நிலை இருக்கும். வீட்டு சூழலுமே இனிமையா மாறும். பிள்ளைகளுடைய போக்குல கவனம் செலுத்தணுங்க. தாய் வழி உறவுகிட்ட கொஞ்சம் பிணைப்பு அதிகமாகும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு உண்டு.
இதோட குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு, அதாவது நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, கொண்ட கடலை மாலை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வியாழக்கிழமையில துலாம் ராசிக்கு சிறப்பு. அதே போல படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களோட படிப்புக்கு உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லை புத்தகம், பேனா, பென்சிலு, இதை தாண்டி உங்களால முடிஞ்சா அவங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டுறதா கூட கட்டுங்க. இந்த உதவியை செய்வதனால குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். முக்கியமா இந்த அதிசார குரு பெயர்ச்சி துலாம் ராசி தொழில் செய்யறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்கறவங்களுக்கு சிறப்பான அமைப்புங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு குரு இருக்கிறதுங்கிறது உத்தியோகத்துல புதிய பொறுப்புகளை தேடி வர வைக்கும். சமுதாயத்துல பெயரும் மதிப்பும் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே துலாம் ராசிகளுக்கு குரு தரக்கூடிய அமைப்பை தெளிவு நான் படுத்திட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும் அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் இந்த நொடியிலேருந்து உங்களுக்கு வேலை செய்யணும், பாசிட்டிவா எல்லாமே நடக்கிறது நடக்கணும்னா இந்த நிமிஷம் குருவை நினைச்சு ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல எழுதாட்டியும் பரவாயில்ல, ஒரு பேப்பர்ல 3 முறை எழுதி அதை மடிச்சு உங்களோட பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இல்லை பெண்களை கூடிய பட்சத்துல காசு பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடங்கள்ல வைங்க. ஓகேவா? ரொம்ப நல்லது. குருடைய துணை இருந்தா எப்ப ஏற்பட்ட கஷ்டங்களுமே நம்ம கடந்து வந்துடலாம். யாரு என்ன பண்ணாலும் சரி அதை சமாளிச்சிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாதான் துலாம் ராசிகளுக்கு துணையாதான் குரு வந்திருக்காரு. ஸோ இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும். வாழ்த்துக்களுங்க. ரொம்ப சிறப்பான அமைப்பு. நீங்க விழுந்தவங்க விழுந்ததை விட வேகமா எந்திரிச்சு நிக்கிறீங்க. நீங்க கீழே விழுந்தப்ப சிரிச்சவங்கெல்லாம் இப்போ பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சியை துலாம் ராசி பார்க்க போகுது. நீங்க என்ன துறைகள்ல வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஒரு கனவு வச்சிருப்பீங்க இல்லையா? இதை கிடைச்சா நான் வந்து நிம்மதியா இருப்பேன், இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இது கிடைச்சா என்னுடைய வாழ்க்கை செட்டில்னு நினைப்பீங்க இல்லையா? அது போன்ற எல்லா விஷயங்களும் சிறப்பா உங்களுக்கு கைகூடி வரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு மட்டுமே துணை. நன்றிங்க.